அஸ்லாம் வலைக்கும் ரபி அனைத்து முஸ்லிம்கள் நலன் வண்டியும் அளவற்ற அருளாளனே நிகரற்ற அன்புடையவனே அகில உலக உலகங்களுக்கும் அதிபதியே மகத்தான அரிஷ ரட்சகனே எல்லாம் அறிந்தவனே எல்லா ஆற்றல் மிக்கவனே நித்திய ஜீவனே நிலையான வணக்கத்துக்குரியவனே உன்னை தவிர வேறு யாரும் இல்லை நிச்சயமாக நீயே புகழுக்குரியவன் அல்லாஹ்வே அல்லாவே நீ அருளிய வேதம் குருவானை நாங்கள் விசுவாசிக்கிறோம் நீ எங்களுக்கு அனுப்பிய இறுதி தூதர் முகமது நபி சல்லல்லா வலைசல்லாம் அவர்கள் அவர்களை எங்கள் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்று அவர்களின் சுண்ணத்துக்களை வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம் உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம் எங்கள் காரியங்கள் அனைத்தையும் உன்னிடமே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம் எங்கள் இறைவனே எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம் எங்களை நீ மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்ட நஷ்டவாளர்களாக ஆகிவிடும் நீ எங்களை புறக்கணித்து விட்டால் நாங்கள் துர்பாகியசாலியாக ஆகிவிடும் அல்லாஹ் அல்லாவே நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பகலிலும் இரவிலும் கூட்டத்திலும் தனிமையிலும் சிறித சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக ஆமீன் எங்களது பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் மற்றும் எங்களுடைய பிள்ளைகள் ஆசிரியர்கள் உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் எங்களின் ஈமானுடன் இருந்து எங்களில் ஈமானுடன் இருந்து போன ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதர சகோதரின் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் யா அல்லா நாங்கள் செய்துள்ள தவறுகளை நினைத்து நினைத்து வருந்துகிறோம் எங்களை மன்னித்து நல்வழி நடக்க எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக நீ மிக இரக்கமுள்ளவன் நிச்சயமாக நீ தான் தபாவை ஏற்பவன் கிருபையாளனி உனது கிருப கருணையால் எங்களை மன்னித்தருள்வாயாக ஆமீன் யா அல்லா எங்களுடைய வருங்காலத்தை சென்ற காலத்தை விட சிறப்பாக்கி வைப்பாயாக ஆமீன் யா அல்லா எங்களுக்கு முழுமையான ஈமானையும் ஹிதாயத்தையும் என் நேர்வழியையும் கொடுத்துருவாயாக ஆமீன் எங்களது ஈமானில் தெளிவையும் உறுதியையும் தந்துருள்வாயாக ஆமீன் எங்கள் அனைவரையும் அச்சமுடையவர்களாக ஆக்கிவிடுவாயாக ஆமீன் உனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நபி வலைசலம் அவர்கள் காட்டி தந்த அனைத்து சுனத்தால் வழிமுறைகளையும் கடைபிடித்து நடக்கூடிய நல்லவர்களோடு எங்களை சேர்த்துடுவாயாக ஆமீன் எங்கள் இறைவனே எல்லாம் நன்கு அறிந்தவனே ஞானமுள்ளவனே எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் ஈருளர்களிலும் பயன்படுகின்ற உனது அறிவு ஞான வாசல்களை திறந்துடுவாயாக ஆமீன் நபிமார்கள் தீர்க்க தரிசுகள் சித்திகின்கள் ஷஹராக்கள் சாலிஹின்கள் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக ஆமீன் அல்லாஹே நேர்வழி பெற்ற பின் கேடுகட்ட வழியில் செல்வதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக ஆமீன் கண்ணியம் கிடைத்த பின் இழிவடைவதை விட்டு எங்களை பாதுகாத்தவர்கள் கூறுவாயாக ஆமீன் அல்லாஹ்வே எங்களில் யார் யாரெல்லாம் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய ஹிதாயத்தின்னும் நேர்வழியை காட்டுவாயாக ஆமீன் யா அல்லா உனது தூதர் முகமது சல்லல்லா அலேசல்லாம் அவர்களால் புகழப்பட்ட சிறந்த சமுதாயமான சஹாபாக்கள் தபா தாபினாபீன்கள் ஆகியோரின் வழியில் நடக்கக்கூடியவர்களை எங்களை ஆக்குவாயாக ஆமீன் இந்த நன்மைகளை தீனுல் இஸ்லாம் தெரிந்து புரிந்து நடத்த நடந்த மாதிரி நாங்களும் தீனுல் இஸ்லாம் புரிந்து அதனுடைய வாழ அருள் புரிவாயாக ஆமீன் அவர் வாழ்ந்த அகுல் சுந்தத்துல் ஜமாத் வழிமுறைப்படி நாங்களும் வாழ்ந்த அவ்வாறே மரணிக்க அருள் புரிவாயாக ஆமீன் யா ல்லா குழப்பங்களின் பிடியில் நாங்கள் சிக்குவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் எந்த விதமாக குழப்பங்களுக்கும் எங்களை நோக்கி வராமல் பாதுகாப்பாயாக ஆமீன் குழப்பவாதிகளின் வசிகரமான பேச்சுக்களில் நாங்கள் ஈர்க்கப்படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் எங்களின் இரட்சகனே இதயங்களை புரட்டுபவனே எங்களது இதயங்களை ஒளிமயமாகவும் உனது நினைவுகளால் நிரம்பியதாகவும் ஆக்குவாயாக ஆமீன் அல்லாவே உன் அன்பையும் உன்னை நேசிப்பவர்களின் அன்பையும் உன் உன்னை உன் அன்பை அடைய செய்யும் அமலையும் உனது நெருக்கத்தை நெருக்கத்தையும் தந்திடுவாக ஆமீன் அல்லாவே எங்களே உனது ரகமத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் உனது பரக்கத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் உனது திருப்பொருத்தத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல சிந்தனையை ஏற்படுத்துவாயாக ஆமீன் எங்களுடைய சிந்தனையை தெளிவை ஏற்படுத்துவாயாக ஆமீன் நல்லவற்றை நாங்கள் தேர்வு செய்யும் பாகியத்தை தந்த நல்குவாயாக ஆமீன் நல்லதை நினைப்பதற்கும் நல்லதை பேசுவதற்கும் அருள் புரிவாயாக ஆமீன் நல்லவர்களுடன் எங்களை சேர்த்துடுவாயாக ஆமீன் அல்லாவே ஆரோக்கியத்தை வழங்கும்போனே எங்களுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக ஆமீன் எங்களது நரம்பிலும் எலும்பிலும் சதையிலும் இரத்தத்திலும் அணுவிலும் இருக்கின்ற நோய்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அனைத்தையும் விட்டு குணப்படுத்துவாயாக ஆமீன் எங்களுடைய குடும்பத்தார்களையும் குணப்படுத்துவாயாக ஆமீன் மற்றும் எங்கள் உறவினர்கள் நண்பர்கள் மற்றும் அனைவரையும் குணப்படுத்துவாயாக ஆமீன் யா அல்லா உன்னை மனங்குவதற்குரிய ஆரோக்கியத்தை எங்கள் கந்துவாயாக ஆமீன் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் மௌத்தை நாங்களும் தேடி செல்லிக்கொள்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா அல்லா எங்களுடைய சொல் செயல் எண்ணம் ஆகியவை அனைத்தையும் நல்லதாக ஆக்குவாயாக ஆமீன் யா அல்லா தவறானவற்றை பார்ப்பது விட்டும் எங்களுடைய கண்களை பாதுகாப்பாயாக ஆமீன் தவறானவற்றை பேசுவதை விட்டும் எங்களுடைய நாவுகளை பாதுகாப்பாயாக ஆமீன் எங்களுக்கு நற்குணங்களையும் நல்லொழுக்கத்தையும் தந்தவாயாக ஆமீன் எங்களுடைய வாழ்க்கையில் தக்குவா என்னும் இதேச்சத்தையும் நிம்மதியும் மன அமைதியையும் தந்தருள்வாயாக ஆமீன் யா அல்லா எங்கள் குடும்பத்தில் எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அத்தனை கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கிய செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக ஆமீன் அல்லாவே முழு பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரனே கொடையாளனே உனது அருளிய வாசலை எங்களுக்கு திறந்துவிடுவாயாக ஆமீன் உன் இரண்டத்தின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக ஆமீன் எங்களின் தொழில் வியாபாரங்களையும் முன்னேற்றம் தந்தது தந்து பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக ஆமீன் யா லா விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக ஆமீன் யா லா விரைவான தாமதமான நாங்கள் அறிந்தும் அறியாத தீமைகள் அனைத்தையும் விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக ஆமீன் யா லா மண்ணுலகில் முதல் இறையில்லமான காபாவை தரிசிக்கும் பாகியத்தை ஹஜ் செய்யும் பாகியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்துவாயாக ஏற்க ஆமீன் ஏற்கனவே அங்கு சென்று வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாகியத்தை வழங்குவாயாக ஆமீன் யா அல்லா அதிகம் உம்ரா செய்யும் பாகியத்தையும் எங்களுக்கு வழங்குவாயாக ஆமீன் யா அல்லா புனிதமான அந்த ஹரம் ஷரீஃபில் எங்களுக்கெல்லாம் துவா இரு ஏற்கப்படும் எங்கெல்லாம் துவா ஏற்கப்படும் இடங்களிலே இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்கும் ஒன்றிடம் துவா செய்வதற்கான எங்கள் மன்னம் நாடுகிறது ஆமீன் யா அல்லா அந்த விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாயாக ஆமீன் யா அல்லா மதினாவில் உனது ஹபீப் நாயகம் சல்லா வலேசலம் அவர்களின் புனித ரவுலா ஷெரீஃபை ஜியாரத் செய்யும் பாகியத்தையும் அங்கு நின்று தொழும் பாகியத்தையும் அவர்களுக்கு சலாம் கூறும் பாகியத்தையும் எங்களுக்கு தந்துள்ளவாயாக ஆமீன் எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வதற்குரிய பாகியத்தை எங்களுக்கு தந்துள்ளவாயாக ஆமீன் எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உனது திருப்பொருத்தத்தை பொறுத்து பொறுவதற்காகவே மனந்தாய் மன தூய்மையுடன் செய்யக்கூடியவர்களாகவும் ஆக்கிவிடுவாயாக ஆமீன் அல்லாவே யாரெல்லாம் எங்கள் யாருக்கு யாரெல்லாம் குழந்தை இல்லாத நிலையில் வாரிசுக்காக ஏற்றி இயங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான வாரிசுகளை குழந்தைகளை கொடுப்பாயாக ஆமீன் எவர்களுக்கு குழந்தைகள் கொடுத்திருக்கிறாயோ அந்த குழந்தைகளை சாலிகானவர்களாகவும் பெற்றோர்களின் மனதை மகிழ்விப்பானாகவும் பெற்றோரின் கண்குளிர்ச்சியாகவும் ஆக்கிவிடுவாயாக ஆமீன் யா அல்லாஹ் அவர்களின் வருங்காலத்தை ஒளிமயமானதா ஆக்கி வைப்பாயாக ஆமீன் பெற்றோரின் கடமைகளை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு சுலபமாக்கி தந்துடுவாயாக ஆமீன் அல்லாவே உன் ஈமான் கொண்டிரு கொண்டிருக்கிற முஸ்லிம் சமுதாயத்தினரை தங் நாங்கள் தற்போது கடும் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லா எங்களுடைய எதிரிகளால் எங்களுக்கு ஏற்படுத்தும் அனைத்து சோதனைகளையும் விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் உலகெங்கும் வாழும் முஸ்லீம்கள் நிம்மதியுடன் வாழ அருள் புரிவாயாக ஆமீன் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளனே எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறடிப்பாயாக ஆமீன் உன்னை நிம்மதியாக வணங்குவது வணங்குவ வணங்குவதற்குரிய பாகியத்தை உலகெங்கும் வாழும் முஸ்லீம்களுக்கு தந்துடுவாயாக ஆமீன் யா அல்லாஹ் எங்களுடைய ஒற்றுமை இன்மை ஒற்றுமையின்மையின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ஆமீன் யார்லா எங்களுடைய பாவன் காரணமாக எதிரிகளை எங்கள் மீது சாட்டி விடாதே ஆமீன் அல்லா எங்களுடைய மனோச்சகின் காரணமாக எங்களுடைய ஆட்சியாளர்களுக்காக எங்களுக்கு எதிராக திருப்பி விடாதே ஆமீன் யா அல்லா எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்களில் உன்பிடியில் தான் உள்ளன யா அல்லா அவர்களின் உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாக திருப்பவராக ஆமீன் யா அல்லா உலகில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக ஆமீன் யா அல்லா தீனுடைய ஸ்தாபனங்களை பாதுகாத்துடுவாயாக ஆமீன் யா இல்லா யாரெல்லாம் இஸ்லாமிய நதிகளை பரப்பும் பணியை உன் உயிர் ஏற்று கொள்ளும் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் உடல் பொருள் பேச்சு எழுத்துக்கள் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை முழுவதும் பயனுள்ளதாகி வைப்பாயாக ஆமீன் யா அல்லா அவர்களுக்கு உன்னுடைய உதவியையும் பாதுகாப்பையும் பரிபூர்ண முறையில் வழங்கிடுவாயாக ஆ ஆமீன் யா அல்லா எங்களின் பிள்ளைகள் விஷயத்திலும் உன்னுடைய நாட்டப்படியே ஏதேனும் துன்பங்கள் ஆபத்துக்கள் ஏற்படவிருந்தால் அத்தகைய அனைத்து துன்பங்களையும் விட்டும் எங்களின் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக ஆ ஆமீன் யா அல்லா நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்தருள்வாயாக ஆமீன் யா அல்லா எங்களுடைய வணக்கங்களில் மன ஓர்மையை தந்தருள்வாயாக நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் சொல்லுபவர்களாகவும் எங்களை ஆக்கிடுவாயாக ஆமீன் தொழுகையில் எங்களுக்கு கண் ஏற்படுத்துவாயாக ஆமீன் எங்களது இஷிதாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக ஆமீன் பரிசுத்த குரானை ஓதும்போது போது அதில் இன்பத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் முடிந்தவரை அதன் பொருள் உணர்ந்து ஓதும் பாகியத்தையும் தந்தருள்வாயாக ஆமீன் குரான் ஷெரீஃபை மனனம் செய்யும் பாகியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக ஆமீன் ஏற்கனவே நாங்கள் மரணம் செய்வது மறந்து விடாமல் இருப்பதற்கும் அவகளை அவர்கள் அவைகளை அடிக்கடி ஓதும் பாகத்தையும் எங்கள் தந்துள்வாயாக ஆமீன் யா அல்லா எங்களுடைய வாழ்வின் கடைசி காலங்களில் நாங்கள் யாருக்கும் பாரமாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் உன்னுடைய தயவின்றி மற்றவர்களின் தயவில் அவர்களை நம்பி எங்கள் வாழ்வதை நாங்கள் வாழ்வதை விட விட்டும் யா லா எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா ல்லா எங்களுக்கு இவ்வுலகில் மட்டும் செல்வ சீமான் தனத்தை கொடுத்து மறுமல்லி எங்களை ஏழைகளாக ஆக்கிவிடாமல் ஈரைகள் எங்களும் செல்வ செழிப்பை எங்களுக்கு எடுத்து ஏற்படுத்தி தந்துடுவாயாக ஆமீன் யா அல்லாஹ் மற்றவர்களின் பால் நாங்கள் தேவையாகுவதை விட்டும் இதுங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் அல்லாவே எங்களுடைய மன இச்சைகளின் இச்சைகளில் தீங்குகள் செய்தாங்களின் தீங்குகள் தஜாலின் தீங்கிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா லா உனது இனிலடங்காத ஏராளமான படைப்புகளில் மிருகங்கள் கொடிய விஷ ஜந்துக்கள் புழு பூச்சிகள் நுண்ணிய விஷ கிருமிகள் போன்றவற்றால் ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக ஆமீன் யா லா சோம்பல் இயலாமை கோழைத்தனம் கடன் சுமை இழிவு கேவலம் வறுமை மனிதர்களால் അടക്കം മുറി മുത്മയിലും തീങ്ങു ആകിയവിലേ എങ്ങനെ കാപ്പാ ആമീൻ യാരുമ ഗർവം പൊയ് കോപം പൊറാമ നയവഞ്ചകം കുരോധം പോ അനു കെട്ട ഗുണങ്ങളെ വിട്ടും എങ്ങനെ കാപ്പാ ആമീൻ യാല്ലാ നല്ല മരണത്തെ എങ്ങനെ നസീപ്പാക്കി തരുവായാ ആമീൻ ലായലാ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് റസൂല്ലാ കലിമായ നിലയെ എങ്ങനെ മൂത്താക്ക് വായാ ആമീൻ മരണത്തിനാൽ ഉള്ള നിലകളെ എങ്ങനെ നന്മയാക്കുന്നതാ ஆக்குவாயாக ஆமீன் யா அல்லா கபருடைய வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் முன்கர் நக்கீர் உடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக ஆமீன் யா அல்லாஹ் எங்களுடைய கபறுகளையும் எங்களுக்கு முன் சென்ற ஊமின் ஆண் பெண் அனைவரின் கபறுகளையும் வெளிச்சலமானதாக வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்கிவிடுவாயாக ஆமீன் யா அல்லா அவர்களின் கபறுகளை சோன பூஞ்சொலையாக ஆக்கிவிடுவாயாக ஆமீன் யா அல்லா நாளை மறுமையில் நல்லவர்களுடன் எங்களை எழுப்புவாயாக ஆமீன் யா அல்லா மறுமையில் உன் தீர்ப்பில் உள்ள உங்கள் எங்களை குற்றவாளிகளின் கூட்டத்தில் இருந்து காத்திருள்வாயாக ஆமீன் அவர்களுடன் சேர்ந்து நாங்களும் எழுப்பப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாத்து வைப்பாயாக ஆமீன் யா அல்ல எங்களுடைய அமல்களின் பட்டியலில் அகம் அஹமால் நாமனுடைய எங்களுடைய வலதுகளில் கொடுத்தருள்வாய கொடுக்கப்படுவதற்கு அருள் புரிவாயாக ஆமீன் மறுமையில் உன்னுடைய ஹபீப் ஆகிய பெருமானா சல்லி முகமது முஸ்தபா சல்லல்லா அலேசல்லாம் அவர்களின் சிபாரசை எங்களுக்கு நசீ வைப்பாயாக ஆமீன் யா அல்லா மறுமையில் உனது அரசின் நிலையிலே எங்களுக்கு இடமளிப்பாயாக ஆமீன் எம்பெருமான் சல்லல்லா அலைசல்லாம் அவர்களின் லிவாவுல் ஹம்த் என்றும் கொடியின் கீழ் நிற்க கூடிய பாகியத்தை தந்தருள்வாயாக ஆமீன் கௌசர் நீரை உன்னது நபியின் கரங்களால் பருக்கும் பாகியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக ஆமீன் சிராத்து முஸ்தகிம் என்ற பாலத்தை கண்ச மற்றும் நேரத்தில் கடக்கும் பாகியத்தை தந்தல்வாயாக ஆமீன் யா அல்லா எங்கள் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்ற ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை சேர்த்திருவாயாக ஆமீன் நபிமார்கள் சித்திக் இன்கள் ஷேதாக்கள் சாலிஹின் சொர்க்கத்தில் என்றும் எப்போதும் இன்புற்றிருக்கும் பாகியத்தை தந்திருவாயாக ஆமீன் யா அல்லா நபி முகமது முஸ்தஃபா சல்லல்லா அலையலாம் அவர்களின் உன்னிடம் கேட்ட அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடி அனைத்து தீமைகளை விட்டு எங்களையும் பாதுகாப்பாயாக யா அல்ல எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தகபாவை ஏற்று எங்களின் துவாக்கள் அனைத்தையும் நபி சல்லல்லா அலேஸ்லம் அவர்கள் மற்றும் சாவாக்கள் தாபீன்கள் தபா தாபீன்கள் வலிமார்கள் ஆகியோர் மீது நீ வைத்திருக்கும் அன்பின் பொருளை ஏற்றுக்கொள்வாயாக

ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சப்பறம் குறிப்பிட்ட டைம் வச்சுப்போம் அதுலயே பண்ணிடுவோம் இந்த துவா வச்சுப்போம் அழைக்கும் சில மரமத்துலதான் வர